எங்களுக்கு நிலம் இருக்குது. நாங்கள் மனைப்பிரிவு பிரிப்பதற்காக டிடிசிபியை போய் அணுகணும். அங்கே வந்து உங்களுக்கு நிலம் இருக்குது, பட்டா இருக்குது, புல வரைபடம்லாம் இருக்குது, ஆனால் அணுகு சாலை வந்து முறையாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு உரிய அணுகு சாலை எங்களுடைய நிலத்துக்கு முன்புறமாக செல்கிறது அப்படிங்கிறது நாங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறோம். பட் ஆனால் அவங்க அதை ஒத்துக்கல. என்ன காரணம்னா, அது பிடபிள்யூடிக்கு சொந்தமானது, பொதுப்பணிக்கு சொந்தமானது, பொதுப்பணித்துறைக்கு சொந்தமாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அனுமதி பெற இயலாதுன்ட்டாங்க. சரின்னு நாங்கள் பொதுப்பணித்துறைக்கு போனோம். பொதுப்பணித்துறையில் வந்து ஆமாம், இது எங்களுடைய ரோடு, மேல் பகுதியில் வாய்க்கா போகுது, இது வந்து எங்களுடைய ரோடு தான், ஆனால் நாங்கள் வந்து எங்கள் ரோடை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் எப்படி கொடுக்கறது, இப்படி நிறையா வந்து இடர்பாடுகள் இருக்குது. ஆனால் அடுத்து எங்களை தாண்டிலாம் வந்து லேஅவுட் போட்டிருக்காங்க. அவங்க எப்படி போட்டாங்க எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து இப்போ வந்து அனுமதி பெறணும். நாங்கள் மனைப்பிரிவு பிரித்து நாங்கள் வந்து எங்களுடைய மனைகளை விற்கணும். அந்த பொதுப்பணித்துறையில் நாங்கள் வந்து உரிய சான்று பெற்று நாங்கள் வந்து மனைப்பிரிவு பிரிக்கலாமா? இதுதான் கேள்வி. கேள்வி வந்து பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சாலையை பயன்படுத்தி நம்ம மனைப்பிரிவு பிரிக்கலாமா, பிரிக்கக்கூடாதா? இந்த கேள்விக்கு நீங்கள் தாராளமாக எங்களுக்கு உரிய உங்களுடைய ஆவணத்தையும் உங்கள் புல வரைபடம் மற்றும் உங்கள் பட்டாவை எடுத்துக்கிட்டு எங்கிட்ட பேசுங்க. நாங்கள் உரிய விளக்கத்தை கொடுக்குறோம், தாராளமாக வாங்கலாம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.